நவம்பர் அஞ்சு புதன்கிழமை day four of one ingredient one week சீரீஸில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது கேரட்டை வச்சு ஒரு அட்டகாசமான ஆம்லேட் ரெசிபி. இதை பண்ணுறதுக்கு வெறும் பத்தே பத்து நிமிஷம் இருந்தால் போதும். அடுப்பில் ஒரு பேனை தூக்கி வைங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரெடியாக இருக்கிற நம்ம துருவன கேரட்டை எடுத்து பேனில் போட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி விட்டுருங்க. இது வெந்துகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம அடுத்ததா பண்ண வேண்டிய ப்ராசஸை பார்த்துடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுல ரெண்டு முட்டையை உடைச்சு ஊத்திக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெப்பர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. நம்ம கேரட் பாதி குக் ஆயிடுச்சு. இப்போ ரெடியா இருக்கிற நம்மளோட முட்டையை எடுத்து இதுல அழகா ஊத்திக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை ஆனியன் சேர்த்துக்கணும், இல்லை வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணலாம், அந்த மாதிரி தோணுச்சுன்னா தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அது இன்னுமே டேஸ்ட்டை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான் பண்ணி கொடுக்கும். இப்போ முட்டையை ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போ நம்மளோட ஆம்லெட் பாதி வெந்தாச்சு. நம்ம இதை திருப்பி போட போகிறோம். அடுத்ததாக ரொம்பவே முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது வேற எதுவும் இல்லை, சீஸ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவேன். அதனால தான் இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ரூபாய் சீஸ் கியூப் மட்டும் வாங்கி அதை வந்து இதில் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட மொசரல்லா மாதிரியான சீஸ் இருந்தது அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஒருவேளை மொசரல்லா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மூடி போட்டு முப்பது செகண்டுக்கு இதை வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த சூவியான கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆரிகானோ ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து சால்ட் அண்ட் பெப்பர் போடலாம். அதுவும் வேண்டாம் அப்படின்னா சாஸ் கூட இது மேலே நீங்கள் லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு நம்மளோட கேரட் ஆம்லேட்டை மாற்றிக்கலாம். நான் இங்கே சைட் டிஷ்க்கு வந்து சாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏற்கனவே உள்ள சாஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு தேவைப்படாது. இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ள நம்மளோட சீஸ் இருக்குல்ல, அது ஒரு எக்ஸ்ட்ரா லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளான இந்த ரெசிபியை நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.